பூக்களே சற்று ஓய்விடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
ஐயோ தயவு செய்து பாடாதீங்க. நீங்க பாடத்தை கேட்டு வந்தவங்களாம் வீடியோ பக்கமா ஓடிட போறாங்க. சும்மா இருங்க. அட என் அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? என் அண்ணன் அழகா தான் பாடினாரு.
அப்படி சொல்லுமா என் தங்கச்சி.
வந்துட்டியாம்மா? நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி, நல்ல அண்ணனுக்கு ஏத்த தங்கச்சி தான் போங்க. ஆமா, எங்க அண்ணனுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? சரிம்மா, உங்க அண்ணனை நான் ஒன்றும் சொல்லல. வாங்க வந்த வேலையை பார்ப்போம்.
சரி மச்சான், நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு இந்த பூக்கெல்லாம் என் பொண்டாட்டி உங்களை விட அழகா இருக்கா பாருன்னு ஃபுல்லா எல்லாருக்கிட்டையும் சுத்தி காட்டணும். அதனால நாங்க ரெண்டரை தனியா போறோம், நீங்க ரெண்டரை தனியா போங்க. ஓகே? நீ கலக்கு சித்தப்பு, கிளம்பு கிளம்பு. நீ நான் சொன்னதை மறந்துடாத. சரி நான் வரட்டுமா? வா டார்லிங், நம்ம போவோம். ஐயோ இந்த விமல் வேற ஷாலினி கிட்ட இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணிரு எப்படி ஆயினும்னு சொன்னானே, எப்படி இவகிட்ட பேசுறதுன்னே எனக்கு பயமா இருக்கு. அதாவது இந்த லவ் விஷயத்தை பத்தி பேசணும்னா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
எங்க வாரீங்களா என் கூட? இல்ல நான் தனியா தான் போகணுமா?
வா வா, நான் கூட்டிட்டு போறேன். தனியா எதுக்கு நீ போகணும், வா சேர்ந்து போலாம். நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. வா, நான் உனக்கு சுத்தி காட்டுறேன்.
அட பரவாயில்ல, இந்த கோப்பல கொஞ்சம் மாறிடுச்சு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எங்க?
என்ன ஷாலினி?
இல்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
என்ன கேளு.
இல்ல முன்னாடி எல்லாம் விருமாண்டி மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு குரங்கு கணங்கா உட்கார்ந்துருப்பீங்க. எதுவுமே கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க, கோவப்படுவீங்க. இப்பெல்லாம் நல்லா பேசுறீங்க, சிரிச்ச முகமா இருக்கீங்க. அதான் எப்படி இப்படி திடீர்னு மாற்றம்? அதான் உங்ககிட்ட கேட்கணும்னு ரொம்ப நாளா தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதான் இப்ப கேட்டுட்டேன், கோச்சிக்கிடாதீங்க.
பாத்தியா, இந்த சாக்குல விருமாண்டின்னு சொன்னதும் இல்லாம குரங்குன்னு வேற என்னைய கிண்டல் பண்ற.
ஐயோ நான் வேணும்னு சொல்லலைங்க, உண்மையிலுமே நீங்க அப்படிதான் மூஞ்சி வச்சிருப்பீங்க, அதனாலதான் சொன்னேன். சரி முத பதில சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல, உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அதான் இனிமே எந்த கஷ்டமும் உன்னைய படுத்தக்கூடாதுன்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ இந்த பொண்ணு கண்ணை பார்த்து என்னால பேசவே முடியல. எங்க நம்ம காதல சொல்றது?
ஐயோ ஈஸ்வரா, சீக்கிரம் நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துரும் போல இருக்கே. கோப்பளை இப்பெல்லாம் நம்மகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு.
சரி நம்ம போலாமா?
ஆ போலாங்க. அட இந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன்.
ஆமா ஆமா, நல்லாதான் இருக்கு.
இதோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் என்ன தோட்டக்காரனாமா, எனக்கு இந்த பூ பேரெல்லாம் தெரியறதுக்கு? அதெல்லாம் தெரியாதுமா. பூவை தலையில வைக்கிற உங்களுக்கே தெரியலன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்?
I think அந்த பூ லில்லின்னு நினைக்கிறேன்.
நமக்கு லில்லியும் தெரியாது அல்லியும் தெரியாது. பார்க்க நல்லா இருக்கா, கண்ணுக்கு கலர்ஃபுல்லா இருக்கான்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
வாவ், செமையா இருக்குங்க இந்த கலர்ஸ்லாம்.
என்ன இருந்தாலும் உன் கலருக்கு வராது.
என்ன கிண்டல் பண்றீங்களா?
சச்சா, சீரியஸா தான் சொன்னேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சந்தோஷ் எப்படி ஆயினும் ப்ரொபோஸ் பண்ணிருடா இன்னைக்கு சாலினி கிட்ட. இந்த இடம் நல்லா சூப்பரா இருக்கு, இங்க ப்ரொபோஸ் பண்ணா செம்மையா இருக்கும்.
எல்லா ஃப்ளவர்ஸுமே செம்மையா இருக்கு. அன்னைக்கு அந்த பார்க்குக்கு போனதை விட இங்க எல்லாம் செம்மையா இருக்கு. இவ்வளோ கலர்ஸ்ல நான் ஃப்ளவர்ஸை பார்த்ததே இல்லைங்க. எல்லா செடியிலையுமே மல்டி கலர்ஸ் இருக்கு பாருங்களேன். White, pink, orange, light rose, dark rose, red, pink எல்லாமே இருக்கு பாருங்க.
உனக்கு வேணும்னா சொல்லு, எல்லாத்தையும் வாங்கி தந்துடுறேன்.
சீ போங்க கோப்பல, விளையாடாதீங்க. இவருக்கு இதே வேலையா போச்சு. நம்மளை வச்சு வெறுப்பேத்துறாருன்னு நினைக்கிறேன். மலர் கண்காட்சியில போய் செடி வாங்க முடியுமா? யார் இவரு?
ஏய் ஷாலினி நில்லுடி, நீ கேட்ட அந்த உலகத்தையே வாங்கி தருவேன்.
ஏங்க எதுக்குங்க நீங்க என்னைய தனியா கூட்டிட்டு வந்தீங்க? அவங்க கூட நம்மளும் சேர்ந்தே வந்திருக்கலாம்ல.
அதுக்கு இல்ல கமலி, அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிரைவசி வேணுன்றதுக்காக தான் தனியா விட்டுட்டு வந்திருக்கேன். சந்தோஷ ஷாலினி கிட்ட ப்ரொபோஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இந்த டைம்லயாவது ப்ரொபோஸ் பண்றானான்னு பாப்போம். அதுக்கு தான் அவனை தனியா விட்டுட்டு வந்திருக்கு.
ஓ அப்படியா விஷயம்.
அவங்களும் இப்படி தனியா வந்தாதான் ஏதாவது பேச முடியும். இப்பதான் சந்தோஷ் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கான். இப்படியே போச்சுன்னு வையேன், எப்படியும் இனிமே அவங்க சேர்ந்துருவாங்க. எனக்கு அவனை முத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவன் வாழ்க்கையில ரொம்ப ஏமாந்துட்டான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இனிமே அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அவன் ரொம்ப உறுதியா இருந்தான். அதனாலதான் இவ்வளோ கஷ்டமும். இனிமே நம்மளும் சீக்கிரம் நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் சரிங்க. அங்க பாருங்களேன், இதெல்லாம் பொக்கே பூவா?
ம் ஆமா, நல்லா அழகா இருக்குல்ல. உனக்கு வேணா எடுத்து தரட்டுமா?
அட நீங்க வேற சும்மா இருங்க. அங்க ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்க கம்பு எடுத்து வெளுத்து போடுவாங்க. ஒழுங்கு மரியாதையா வாங்க, கைகி வச்சு விடாதீங்க.
அட, இந்த மலர் கண்காட்சியில என் பொண்டாட்டிக்கு இல்லாத பூவா? நான் பறிச்சு தரேன் செல்லம், நீ வா.
கருமடி வாங்கி தராம இருக்க மாட்டீங்க போல இருக்கே. வாங்க வாங்க, நம்ம அந்த கண்ணாடி ரூம்ல நிறைய பிளான்ஸ் இருக்கு, அங்க என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம்.
ம் சரி வா.
வாவ் செம்மையா இருக்கு. எவ்வளோ ஃப்ளவர்ஸ்.
இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த பூவை ஏன் தான் பிடிக்குதுன்னே தெரியல. ஆனா அந்த பூ எதுவும் என் பொண்டாட்டியை விட அழகு இல்ல.
ஏங்க எதுவும் சொன்னீங்களா?
இல்ல இல்ல, நான் ஒன்றும் சொல்லல.
ம் சரி. இவர் ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, கேட்டா இல்லைங்காரு. சரி, ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ என்னமோ நமக்கு தான். ஏங்க நம்மளும் வீடு முழுக்க இந்த மாதிரி செடியா வச்சு பூவா எல்லாம் அழகா அப்படி பூத்து குலுங்குற மாதிரி நல்லா அழகா டெக்கரேஷன் பண்றோம். என்னங்க?
ஏது அந்த வீட்லயா?
ஏன் அந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல்? அந்த வீடு நல்லா தானே இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏங்க சின்ன வீடுன்னா பார்க்காதீங்க. சின்ன வீடா இருந்தாலும் அதை வீட்டை சுத்தி நம்ம இந்த மாதிரி கார்டன் மாதிரி அழகா செட் பண்ணணும்னு வைங்க, சூப்பரா இருக்கும். அதுதான் சொர்க்கமே.
ம் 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 பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
இவரு பண்ணிடலாம் பண்ணிடலாம்னு சொல்றதை பார்த்தா ஒரு பூந்தொட்டி கூட வாங்கி தர மாட்டார் போல தெரியுது. அத்தைக்கிட்ட அடம் பிடிச்சாவது நிறைய செடி வைக்கணும். ஏங்க இதெல்லாம் என்ன செடிங்க?
அதான் அதுல பேர்லாம் போட்டிருக்குதுல்ல, அதை வாசி. படிச்ச பிள்ளை தானே நீ.
அதெல்லாம் நான் கோல்டு மெடலிஸ்ட், எங்களுக்கு தெரியும். கேட்டா சொல்லணுங்க, பாசமா சொல்லணும். இப்படிலாம் நீயே வாசிச்சுக்க அப்படின்னு சொல்லக்கூடாது. போங்க கோப்பல.
அட, இந்த பொண்ணுங்க மைண்ட் செட்டை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலப்பா.
நிறைய ஹெர்ப்ஸ்லாம் இருக்கு. Wow what a flower. Wow எல்லாம் செம்ம கலர்ஸ்.
என்னம்மா அடுத்து இது என்ன பூன்னு கேட்க போறியா? சத்தியமா தெரியாதுமா எனக்கு. அடுத்து நீயும் நீ படிச்சவன் தானே, உனக்கு இது கூட தெரியாதான்னு கேட்டுறாத. நான் படிச்சது இன்ஜினியரிங், அதுலலாம் இதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க.
ஐயோ கோப்பல, நான் உங்ககிட்ட அதெல்லாம் இப்போ கேட்கல. இந்த பூ பேரு டேசி ஃப்ளவர்ஸ்னு எனக்கே தெரியும். இதுல எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி எனக்கும் வீட்டில் கார்டன் செட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்ல எல்லா கலர்ஸ்லயும் வாங்கி தருவீங்களாங்க?
ம் ம் வாங்கி தந்துடுறேன், வாங்கி தந்துடுறேன்.
கோப்பல உண்மையாவா?
உண்மையாதாம்மா வாங்கி தரேன்.
ஓ சோ கியூட். கண்டிப்பா வாங்கி தரணும்.
ம் கண்டிப்பா வாங்கி தரேன்.
ஐ சூப்பர், எவ்வளோ அழகா இருக்கு. இதை பார்த்ததுமே எனக்கு மனசே மெல்ட் ஆயிடுச்சு ஃபுல்லா. அது எவ்வளோ கலர்ஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ கலர்ஸ் ஒரே இடத்துல பார்க்குறேன். செம்மையா இருக்கு. அதுலயும் அந்த ஆரஞ்சு கலர் வேற லெவல். ஐயோ கண்ணிலே எடுத்து ஒத்திக்கலாம் போல இருக்கே. அவ்வளவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எப்படி குழந்தை மாதிரி பூவை ரசிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, இந்த செடியெல்லாம் மட்டும் ஏன் கண்ணாடிக்குள்ள அடைச்சு போட்டு வச்சிருக்கு?
ஏங்க இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டுங்க, அதனால தான் உள்ள வச்சிருக்காங்க.
ஓ அப்படி. ஏன் இதெல்லாம் வெயில்ல தாங்காதோ?
ஆமா, ரொம்ப வெயிலும் படக்கூடாது, ரொம்ப நிழலும் இருக்கக்கூடாது, அதனால அப்படி வச்சிருப்பாங்க.
எல்லாம் உங்களுக்கு தான் தெரியுது.
ஏங்க இங்க பாருங்களேன், இது இந்த கோழியாப்பு மாதிரியே இருக்கு பாருங்க, அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா, ரெட் பிங்க் எல்லோல கூட இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நானும்.
ஆமாங்க, அழகா இருக்கு. எங்க எங்க இது செம்மையா இருக்கு பாருங்கங்க, எவ்வளவு வெரைட்டிஸ்ல கலர்ஸ் இருக்கு பாருங்க.
எல்லா செடியிலையும் ஒரு 7 கலர் 8 கலருக்கு மேல வச்சிருக்கானுல, பரவாயில்ல.
ஆமாங்க, எல்லா செடியிலையும் மொத்த கலர்ஸும் இருக்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குது.
இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி எல்லாம் பூக்களை பார்க்க முடியும். பார்த்து நல்லா ரசிச்சுக்க.
எங்க ரொம்ப சாரிங்க, நேற்று வரைக்கும் உங்களை நானும் சாலினியும் என்னான்னு திட்டிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, உங்களையும் அண்ணனையும்.
ஏன்
மொக்க மொக்க இடத்துக்காக கூட்டு போனீங்க, அதனால தான் ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிட்டே இருந்தோம். இதுங்களுக்கு சுற்றி பார்க்க வேற இடமே கிடைக்கலன்னு நம்மள வேற கூட்டிட்டு வந்துருச்சிங்க வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப திட்டிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா. நல்ல வேலை ஊருக்கு கிளம்புறதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு இடத்த கண்ணில் காட்டுனீங்க, இல்லாட்டினா ஊருக்கு போன அப்புறம் உங்களுக்கு வழக்கு மாத்த எடுத்து நாளைக்கு சாத்து சாத்தணும்னு இருந்தேன்.
அடிப்பாவி, என்னடி சொல்ற?
ஆமாங்க, எங்களுக்கு நேற்றுலாம் ரொம்ப போர் அடிச்சது தெரியுமா. அதுவும் இன்னைக்கு காலையில ஃபால்ஸுக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு நடக்க வச்சு சாவடிச்சிங்களா, அப்போ இன்னும் வெறி ஆயிடுச்சு. கடைசியா இன்னைக்கு அதுவும் மலர் கண்காட்சி நீங்க, அதுவும் எப்படி இருக்க போதோ என்னமோ. அன்னைக்கு மாதிரி எம்டி பார்க் எங்கன்னா கூட்டு போய் நல்லா நம்மளை அப்செட் பண்ண போறாங்கன்னு தான் பஸ்ல சொல்லிக்கிட்டே வந்தோம். கடைசியில பார்த்தா செம்மையா ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து நல்லா அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியா காட்டிட்டீங்க. அழகா இருக்கு அவ்வளோ செடியும், அதுல ஒவ்வொரு செடியும் பூவையும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அப்படியா? ஆனா ரெண்டு பேரும் எங்களை திட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஆமா, முதல்ல இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருந்தா நீங்க நல்ல மாதிரியான இடத்துக்கு கூட்டு போறீங்கன்னு உங்க மேல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரும், ஏதாவது நல்லா புகழ்ந்து பேசியிருப்போம். மொக்கையான இடத்துக்கு கூட்டு போனா கோவம் தானே வரும்.
அதுவும் சரிதான்.
இந்த பிளேஸை சுத்தி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
அழகாதான் இருக்கு, அழகாதான் இருக்கு.
டேய் இது டைனோசர் இல்லடா, டைனோசரோட குட்டி. குட்டியோ சட்டியோ, ஆனா அழகா இருக்குடா, கியூட்டா. ஆனா செம்மையா இருக்கு, எல்லாம் ரோஸ் பூலே செஞ்சிருக்காங்க. டேய் கை வைக்காதீங்கடா, அவங்கள எவ்வளவு தூரம் தான் மைக்ல கத்திக்கிட்டே இருப்பாங்க. கண்காட்சினா பாக்குறதுக்கு மட்டும்தான், தொடுறதுக்கெல்லாம் இல்ல. தொடுகாட்சின்னு ஏதாவது வச்சு அங்க வந்து தொட்டு தடவுங்க கிடந்து. இப்ப தொடாம தூரமா நின்னு பாருங்கடா வெண்ணைங்களா. ஏய் போடா, அங்க யூனிகார்ன் இருக்கு, அது செம்மையா இருக்கு, நான் அங்க போறேன். இவன் டூருக்கு வந்த நேரத்துல இருந்து ஓடி ஓடி நம்மள டயர்ட் ஆக்கிறானு அம்மா. சரி, நம்மளும் இதுக்கு மேல இங்க நின்னா சரிப்பட்டு வராது, நம்மளும் ஓடிடுவோம். ஏய் சஞ்சனா, யூனிகார்ன் my favourite tea, செம்மையா இருக்கு. நல்லா தான் இருக்கு. ஃபேரி யூனிகார்னா? ஏய் யூனிகார்ன்ல ஃபெதர் இருக்க தம்பி செய்யும். Nice nice. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்று பண்ணுவாங்களாம். இந்த வருஷம் தான் இந்த யூனிகார்ன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. போன வருஷம் இந்த டைனோசர்லாம் பண்ணியிருந்தாங்களாம். அப்படியா?
ஆமா, அது இன்னும் அழகா இருந்துதான். வருஷம் வருஷம் இப்படி மலர் கண்காட்சி போடுவாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்றும் வைப்பாங்களாம். சோட்டா பீம்லாம் போன தடவை வச்சிருந்தாங்களாம். இந்த தடவை போக்கிமான், அப்புறம் டைனோசர், குட்டி டைனோசர் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. போன தடவை இன்னும் பெருசா வச்சிருந்தாங்களாம். அப்புறம் பொன்னியின் செல்வன் போட்டு அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருந்தாங்களாம். அங்க ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க, அதான் கேட்டேன். ஓ அப்படியா? ஆனா இதுவே செமையா இருக்கு. அந்த அணை கூட நல்லா அழகா இருந்தது பத்தியா? அது 1.5 லட்சம் ஃப்ளவர்ஸை வச்சு டெக்கரேஷன் பண்ணதான். ஆமா, இவ்வளோ பூ எங்க பூத்திருக்கும்? இந்த பூவை பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கு. இந்த பூவெல்லாம் பூத்த இடத்த பார்க்கணும்னா எங்க போய் பார்க்கறது? அது இன்னும் அழகா இருக்கும்ல. நீ சொல்றது சரிதான் சஞ்சனா. அந்த இடம் இன்னும் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவே கண்ணுக்கு பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ பூ, 50,000 தொட்டி வச்சிருக்காங்களாம் பூ. ஆமா ஆமா, தொட்டியில வேற நிறைய பூ இருக்குல்ல என்ன. சரி வா, அத்தை ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போவோம். போட்டோ எடுத்தாச்சுல, வா போலாம். ம் சரி.
என்ன மச்சான், தர்பூசணி பக்கத்துல என்னமோ நான் தமிழன்லாம் எழுதி வச்சிருக்கு. அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, இந்த வருஷம் தர்பூசணி வியாபாரத்தை கெடுத்து விட்டுட்டாங்கல்ல. தர்பூசணியில கலர் சேர்க்கறாங்க, அது சேர்க்கறாங்க, இது சேர்க்கறாங்கன்னு. அப்படிலாம் யாரும் கலர் சேர்க்கல, ஒரிஜினல் தானா அப்படின்ற மாதிரி ரெப்ரசன்ட் பண்றதுக்காக வச்சிருக்காங்க வாட்டர் மெலனை. ஓ அப்படி. ஆனா இது கூட நல்லா தான் இருக்கு. ஆமா நல்லா தான் இருக்கு. செம்மையா மேக் பண்ணிருக்காங்கல்ல. எப்படி இப்படி செய்வாங்க? அதெல்லாம் நிறைய ஸ்பாஞ்ச் எல்லாம் வச்சு கம்பெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு ஸ்பாஞ்சில் நிறைய தண்ணி வச்சு அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர்ஸ் அதுல ஈக்குச்சி வச்சு நிறைய சொருவி அதுக்கப்புறம் அது பூ அதனாலதான் வாடாம இருக்கும். அந்த தண்ணியிலே ஊறி போய் இருக்கும்ல, அதனாலதான் பூ ஒரு வாரம் ஆனாலும் ஓரளவுக்கு வாடாம தாங்கும். அப்படிதான் எல்லா கேரக்டர்ஸுமே ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸ்பாஞ்சினா நம்ம போர்டு ரஃப் பண்ண யூஸ் பண்ணுவோமே அந்த ஸ்பாஞ்சா? அது மாதிரி தான். நல்ல ஐடியா தான். அதனாலதான் பூ வாடாம இருக்கு. பூவெல்லாம் பறிச்சு கொஞ்ச நேரம் வீட்டுல சும்மா வச்சிருந்தாலே வாடி தொங்கி போயிடும். இது எப்படி இவ்வளவு நேரம் வாடாம இருக்குன்னு பார்த்தேன். டாக்டரே மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க டாக்டரே. டேய் சும்மா இருடா, நீ வேற வெறுப்பேத்தாத. சரி இனிமே கிளம்ப வேண்டியதானே? ஆமா எல்லாரும் வந்துட்டாங்கன்னா கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் இங்கே அங்கே தான் நிக்காங்க போட்டோ எடுத்துக்கிட்டு. அதனால சீக்கிரமா வாங்கன்னு சொல்லி கூப்பிடலாமா எல்லாரையும்? நம்ம போறோம்னு சொன்னாதான் வருவாங்க. ஆமா வாங்க நம்ம போவோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கும். அவ்வளோத்தையும் பஸ்க்கு போ பஸ்க்கு போகணும் பத்தி விட்டாதான் சரிப்பட்டு வரும். சுத்தி பார்த்தாச்சுன்னா சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு அவ்வளோத்தையும் அனுப்பி விடுவோம். டேய் அங்க பாரு, அந்த கும்பல் இன்னும் போட்டோ எடுத்து முடியல.
சோனி மண்டையே பாதி இடத்த அடைச்சுக்கிடும், வேற எங்க நம்மளாம் தெரியும்? ஏவ அதெல்லாம் நல்லா தான் தெரியுறியே. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருங்க, சீக்கிரம் போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோம். அவங்க வேற கூப்பிட்டுட்டே இடக்கானுவேன், கண்டுக்காத மாதிரி அப்படியே வந்துருங்க. யாருது சோனி? அங்க பாக்காத பாக்காத, அங்க சஞ்சய், அந்த சரண் பையன், அப்புறம் அந்த சீனியர் எல்லாம் அங்க நிக்கானுவ பாரு. எல்லாரும் வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, பஸ்ல இறங்க நிக்கிட்டு இருக்கானுவ. கண்டுக்காத மாதிரி இருங்க பே, அப்பதான் நம்ம என்ன 2-3 போட்டோ எடுக்க முடியும். ஆ சரி சரி, நாங்க எங்கேயும் அப்ப பாக்கல. இப்ப வேற நம்மள விட்டுட்டு போயிராம பே.
நம்மளை விட்டுட்டு இந்த ஏரியாவை விட்டு தாண்டிடுவான்வாளா அவனுவன்.
ஏன் நம்ம என்ன அவ்வளவு பெரிய அப்பட்டக்கரா? இப்ப சந்தியா போட்டோக்கு இங்க போன பாருவே. அப்புறம் என் கண்ணு ஒன்றரை கண்ணு மாதிரி இருக்கு, மூக்கு ஓட்ட கொதறும் புதறு மாதிரி இருக்கு. அதனால அழிச்சிட்டு வேற மறுபடியும் எடுங்காத. நான் எப்படி எடுக்கணும் அது மாதிரி தான் வரும். அப்புறம் என்னைய மட்டும் இப்படி எடுத்துட்டா அப்படி எடுத்துட்டான்னு குறை சொல்லப்படாதாமா சொல்லிட்டேன். ஆ சரிப்பா சரிப்பா, ஒன்றும் சொல்லல, எடு எடு.
பாரு மச்சான், கூப்பிடா கூப்பிட காதே கேட்காத மாதிரி எப்படி நிக்குதுன்னு பாரு. சஞ்சய், இதுங்களுக்கெல்லாம் நீ தான் சரி வர்றோம், ஒழுங்கா போய் நீயே கூப்பிட்டுட்டு வா. இருந்தா போறேன், அந்த சோடை அப்படி மண்டையில நின்று கொட்டை கொட்டி இழுத்துட்டு வரேன் இரு. நீங்க மத்தவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு பஸ்ல போய் ஏறுங்க, நான் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரில, வா சரண் போலாம் நம்ம. ஆ ஏ குளச்சி, கூப்பிட கூப்பிட காது கேட்காத உனக்கு?
அட யார் அது? அட நம்ம சஞ்சய் ப்ரோ. ஆமா எப்ப கூப்பிட்டீங்க? எங்களுக்கு கேட்கவே இல்லையே. எப்ப உங்களுக்கு யாருக்குன்னா கேட்டுச்சு? இல்லையே, கேட்கவே இல்லையே.
இல்லையே, கேட்கே இல்லையே.
ஆமா உங்களுக்கு கேட்காது, உங்களை மட்டும் விட்டுட்டு நாங்களாம் கிளம்ப போறோம். நீங்க ஊரை விட்டு வர்ற ஐடியா இல்லையா? இங்க இருந்துற போறீங்களோ?
என்ன ப்ரோ சொல்ற?
இன்னைக்கு நைட்டு கிளம்பணும். ஸோ சீக்கிரம் சுத்தி பார்த்துட்டு இங்க இருந்து வேற இடம் போனாதான் வேற இடமும் பார்த்துட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பலாம். அதுக்காக தான் எல்லாரையும் சீக்கிரம் சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க வாங்க பஸ்க்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா கண்டுக்காத மாதிரி காது கேட்காம போயிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் நல்லா அழகா சுத்தி பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு வரலாமேன்னு பார்த்தோம், அது உங்களுக்கு பொறுக்காதே.
எடுத்த வரைக்கும் போதும் வா. உன் மூஞ்சி தெரியதுதான் தெரியும், இருக்கிறது தான் இருக்கும்.
அவ்வளவுதானா? இன்னும் நாங்க பார்க்கல.
பார்த்த வரைக்கும் போதும், வா வா கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு. எல்லாரும் பஸ்க்கு போயிட்டாங்க, நீங்களும் பஸ்ல ஏறுங்க, ஓடுங்க ஓடுங்க.
ம் சரி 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 போறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் சுத்தி பார்க்க விட்டுருந்துருக்கலாம்.
இங்க வா, மண்டை எப்படி இப்ப வீங்குதுன்னு பாரு.
நான் தான் ஓடிடுவேன்ல.
மாட்டினியா மசமா மாட்டினியா?
ஆ எருமை வலிக்குது வலிக்குது, விடு, தலை வலிக்குது.
ஓடு குள்ளச்சி, ஒழுங்கா போய் பஸ்ல ஏறு, ஓடு.
போல எருமை வலிக்குது. எல்லாரும் செடியோட பேரு, அதோட விதை, சீட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போறாங்க.
நம்ம மட்டும் வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு போகிறோம்.
அது என்னமோ சரிதான் சின்ன பொண்ணு. இப்ப நில்லுங்க போய், விட்டுட்டு போவாதீங்க. வா வா, உனக்காக தான் ஸ்லோவா போய்கிட்டு இருக்கோம். இவ பலாப்பழம்லாம் விற்காங்கவே, என்ன வாங்கி கேட்போமா? ஊருக்கு வா, உனக்கு பலாப்பழம் மாம்பழம் எல்லாம் வாங்கி தரேன். சும்மா இரும்பாங்க, தேவையா நமக்கு? ஆமா அதுவும் சரிதான்.
ஒரு வழியா அவ்வளோ வரையும் அடிச்சு பத்தியாச்சு. பஸ்ல எல்லாரும் வந்துட்டாங்களா என்னன்னு கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். நெக்ஸ்ட் பார்ட் என்னன்னு அங்க போய் முடிவு பண்ணிக்கலாம்.